ரைட், ஒன்றும் இல்லை. இப்போ ப்ராசஷன் பர்மிஷன் இல்லாமல் ப்ராசஷன் பண்ண முடியாது சார்.
இல்ல சார், நாங்க அஞ்சு பேர் நடக்கிறோம் சார். பேரணி நடந்தா நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு.
இல்லை இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன் நான் என்ன சொல்கிறேன் நீங்கள் இல்லை இல்லை இல்லை, அது
ஒரு அஞ்சு பேர் தனி மனித உரிமை நடப்பதற்கு காவல்துறை அனுமதி தேவையில்லை சார்.
சார் நீங்கள் வந்து சாதாரண ஒரு சார். நீங்கள் வந்து
சார், நான் வந்து முதல்ல இந்த நாட்டின் குடிமகன், சரியா? எனக்குன்னு இந்தியன் கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ் கொடுத்துருக்கு. நான் என்னுடைய உரிமைக்காக என் சமூக மக்களின் பாதிப்பு, கண்ணீர், நீங்க வந்தவங்க எல்லாரையுமே வந்து மிரட்டி மிரட்டி அனுப்பிட்டீங்க.
கலெக்டர் சார் வந்து கலெக்டர் சார் அவைலபிள், உங்க வர சொல்கிறாரு, பேசுவார்.
நான் பாட்டுக்கு அதை தான் சார். இல்லை சார், இல்லை சார், நாங்கள் என்ன சொல்றோம்னா, இப்படி ஒரு கொடூரம் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடக்குது. இஸ்லாமியர்களை திட்டமிட்டு புறக்கணிக்கிறாங்க. நான் கேட்கிறேன் சார், பாரதிய
எங்க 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 இருந்து
இன்னைக்கு முடிச்சிடலாம், பேச்சு
ஜனதா கட்சியில உள்ளவர்கள் வந்தா மட்டும்தான் இந்த நெருக்கடி கொடுக்குறீங்க.
எங்க இருந்து
ஒரு திமுக வந்து அப்படி பண்ணிடுவீங்களா?
எங்க இருந்து
கை குலுக்கி சல்யூட் அடிச்சு கூட்டிட்டு போறீங்க.
பேசி முடிச்சிடலாம்.
பிஜேபிக்காரன் இஸ்லாமியர்களை வந்து சப்போர்ட் பண்ண ஐயோன்றீங்க.
எங்க இருந்து எங்க இருந்து எங்க இருந்து பேரணி பிளான் பண்றீங்க?
பேரணியே கிடையாது சார்.
பேரணி இல்லை சார்.
நான் எங்களுடைய கவலையை வேதனை இறைவன்ட்டு அப்படியே வேண்டிக்கிட்டு மாவட்ட ஆட்சியருக்கு இறைவா நல்ல புத்தி கொடுத்து எங்களுக்கு இடத்த ஒதுக்கி கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே இருந்தேன்.
இல்லை, அவர் அவைலபிளாக இருக்காரு, பார்த்துடலாம்.
நடைபயணத்துக்கு நான் கடவுள்கிட்ட
எங்க
இல்லை, நடந்து போய்
நேர்ந்திருக்கேன்.
இருந்து எங்க இருந்து
நான் இந்த இடத்துல இருந்து நேர்த்தி கடன் பண்ணியிருக்கேன் சார்.
பார்க்கறத போய் பார்த்துடலாம். அவருக்கு தான் போய் பார்த்துடலாம்.
கடவுள்கிட்ட இறைவன்கிட்ட நேர்த்தி கடன் பண்ணி நான் இறைவனை வேண்டிக்கிட்டே நடக்கிறேன் சார். ஏன்னா இப்ப மாவட்ட ஆட்சியரை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு ஆயிடுச்சு. இது இப்படி நேர்த்தி கடன்ல நடக்கும்போது யாராவது மக்கள் பார்த்து, அரசாங்கம் பார்த்து, தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் பார்த்து கொஞ்சமாவது ஈவு இறக்கம் வந்து இந்த இஸ்லாமியர்கள் இறந்து போனா இடமாவது கொடுப்போம் அவங்களுக்கு அடக்கம் பண்றதுக்கு. ஏன்னா அவங்க கல்வி பொருளாதாரத்துக்கு தான் இந்த
நல்ல
இல்ல இல்ல, நாங்க இதோ பாருங்க
ஆட்சியில எந்த
வெயிலோட
இதோ
முன்னேற்றமும் இல்லை
வெயில் வெயிலினுடைய நல்லெண்ணத்தை கருத்தில் கொண்டு தாக்கம் அதிகம்
பாருங்க, இடம் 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 அலோகேட் ஆயிருக்கு, இடம் அலோகேட் ஆயிருக்கு சார்.
சார். நாங்க பேரணி வரல சார். இல்ல சார், இது ஏற்கனவே சொல்லிட்டாங்க சார்.
அதுல ஏதோ பாதை தான் கிரியேட் பண்ணாம இருக்கேன்.
சார் மாவட்ட ஆட்சியர் இதையே சொல்லிட்டாங்க, இடம் அலோகேட் ஆயிடுச்சுன்னாங்க. அப்புறம் பா நான் என்ன கேட்கிறேன்னா, இடம் அலோகேட் பண்ணது அரசாங்க இடமா அல்லது இன்னொருத்த இடத்த அபகரிச்சு பண்ணாங்களா?
அது பேசிடலாம் சார், இருக்காது.
அரச சார் எனக்கு தெரியும் சார், அது அரசாங்க இடம்.
இல்ல இல்ல, கரெக்டா அது.
பாதை யாருடைய இடம்? அதுவும் புறம்போக்கு அரசாங்கத்தினுடைய இடம்.
ஹலோ ஹலோ,
யாரோ ஒருத்தன் கேஸ் போடுறான் அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க? காவல்துறையை வச்சு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? இப்ப எங்களை மடக்குறீங்கல்ல, காவல்துறையை வச்சு
யார் பேசுறீங்க? யார்? ஆ சரி, ஏதாவது தகவல்
நாங்க
ரோடு
இருக்கா? ஏதாவது தகவல் இருக்கா?
நாங்க எங்க மடக்கணும்?
போட்டு அந்த இறந்தவர்கள் செத்து போனவனுக்கு இடம் கொடுக்கலன்னா இது என்ன சார் அரசாங்கம்?
நாங்க எங்க மடக்கணும்? நீங்க
இல்லை இல்லை, சரிங்க சார்.
நாங்க பாட்டுக்கு
யார் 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 இப்போ இருக்கீங்க? யார் யார் நடக்க போறீங்க?
ஒரு நாலு பேர் சார், நாலு பேர் தான் சார்.
சரி, ஓகே, உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம் சார். இங்கே ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ணுவோம், சரியா?
எதுக்கு சார், எதுக்கு சார் அரெஸ்ட் பண்றீங்க சார்?
வாங்கப்பா வண்டியில்.
இருங்க, எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்க?
இல்ல, எதுக்கு இல்ல இல்ல
இல்லை இல்லை நடக்க
காரணம் சொல்லுங்க.
காரணம் சொல்லுங்க சார்.
அனுமதி இல்லாமலாம் இப்போ பேரணி போகக்கூடாது.
இல்ல, பேரணியே கிடையாது.
பேரணியே கிடையாது. இப்ப நீங்க தான் மாத்தி பேசுறீங்க
எது பேரணி? மாத்தி
இல்லை இல்லை இல்லை,
சார். நாங்க
பேசாதீங்க.
பேரணி இது பேரணி தான் சார்.
பேரணியே போல. எது பேரணி?
ஜனநாயக ரீதியா பேசுங்க. இது
இதுக்கு அர்த்தம் பேரணி
எது
பேரணி இல்ல.
தான்.
பேரணி?
எது பேரு பேரணி?
ரெண்டு
இதுக்கு அர்த்தம் பேரணி
எது
பேர் நடந்து போறது
தான்.
பேரணி?
பேரணியா? என்ன சார் காவல்துறை அநியாயம்
இல்லை இல்லை
எது பேரணி?
பண்றீங்க?
இல்லை இல்லை இல்லை, கோஆப்ரேட் பண்ணுங்க,
என்ன சார் அநியாயம்?
இல்ல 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 இல்ல
கோஆப்ரேட்
ரெண்டு பேருக்கு
சார்,
பண்ணுங்க,
பேரணியா சார்?
தவறு உங்களோட.
சார்
இல்ல இல்ல,
பாருங்க.
நீதிமன்றமே சொல்லியிருக்கு சார், ஒரு தனி மனிதன் நடந்து போவதற்கு
இல்லை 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 இல்லை
எது பேரணி
உரிமை இருக்குன்னு.
இல்லை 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 இல்லை,
சொல்லுங்க. எத்தனை பேர் நடந்தா பேரணி?
என்ன ரெண்டு?
சாதாரணமா ஒரு மனுஷன் நடந்து போறது வேற, ஒரு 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 கோரிக்கையை வலியுறுத்தி நடந்து போறது வேற.
இல்ல சார், நாங்க சாலையை யாரும் நாங்க தொல்லை பண்ணல.
அதனால நீங்க வாங்க.
இல்ல இல்ல, என்ன கரெக்டா
இல்ல சார், நான் கேட்கறது என்னன்னா, பேரணியே நாங்க பேரணி சார், பேரணி உங்கள்கிட்ட
அனுமதி இல்லை சார், அனுமதி இல்லை சார்,
எதுக்கு அனுமதி இல்ல?
கேட்டோமா?
அனுமதி இல்லை.
இல்ல எதுக்கு அனுமதி இல்ல?
நீங்க நிக்கிறதுக்கு அனுமதி இல்லையா? வர்றதுக்கு அனுமதி இல்லையா? இல்ல எப்படி, எதுக்கு
இல்ல எதுக்கு அனுமதி
இந்த
அனுமதி இல்ல சொல்லுங்க.
இல்லைன்னு சொல்லுங்க.
கோரிக்கை
நீங்க ஒவ்வொரு வாட்டியும் இப்படியே கைது செஞ்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா பைத்தியக்காரங்களா சார்? நாங்க நாங்க சட்டம் படிச்சிருக்கிறோம், இந்த நாட்டின் அரசியலமைப்பு உரிமை கொடுத்திருக்கு, என்னத்துக்கு எங்களை அரெஸ்ட் பண்றீங்க?
கோரிக்கைக்காக கோரிக்கைக்காக
காரணம் சொல்லாம ஒவ்வொரு வாட்டியும் இப்படியே கைது செய்வீங்களா?
கோரிக்கை கோரிக்கைக்காக நடு ரோட்ல
என்ன சார் திமுக ஆட்சியில காரணமே சொல்லாம எதுக்கு கைது செய்றீங்க சொல்லுங்க? இந்த சட்டப்படி இது தப்பு, நீங்க வந்து பேரணியா போறீங்க தப்புன்னா நாங்க பேரணியா போகல.
நீங்க ஒரு தனி மனிதன் நடக்கூடாதுன்னு சொன்னா அது ஜனநாயக படுகொலை சார். அது உண்மையிலேயே இங்க வந்து
என்ன சார் ரெண்டு பேரு போறதுக்கு அரெஸ்ட் பண்ணுவீங்களா? என்ன என்ன உங்கள் நோக்கம்? இல்ல நீங்க இப்படி சொல்லுங்க, எழுதி கொடுங்க எனக்கு. உங்களுக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு இந்த செங்கல்பட்டு மாவட்டத்துல, இனிமே எங்கேயுமே நீங்க நடக்க கூடாது அப்படின்னாவது எழுதி கொடுங்க. நான் நீதிமன்றத்துக்கு போய் பர்மிஷன் வாங்கிட்டு வரேன். நான் தனி மனிதனா?
நீங்க
அப்படி கிடையாது சார்.
அதுக்கு உத்தரவாதம் கிடையாது சார். நீங்க
உங்க
என்ன உத்தரவாதம் கிடையாது
தனியா தான் போவீங்கன்னு என்ன உத்தரவாதம்?
உங்க கூட
சார். நான் உத்தரவாதத்தானே
தனியா தான் சார் போறோம்.
கிடையாது கிடையாது. அதெல்லாம் ஏத்துக்க முடியாது சார்.
இல்லைன்னே கைது செய்யுங்க.
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
நாங்க எழுதி தரோம் சார், நாங்க
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
எழுதி
எழுதி தரோம்,
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
கொடுக்குறோம், கொடுங்க. ஒரு ஒரு பேப்பர் எடுங்க.
எழுதி தரோம், கொடுங்க.
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
நான் நான் தனியா போறேங்க.
நாங்க தனி மனிதன்
நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே நான் போய் இறைவா எங்க சமூகத்திற்கு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் வந்து இடம் கொடுக்கணும்னு எடுக்கிறேன்.
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது சார். அதெல்லாம் ஏத்துக்க முடியாது சார்.
ஒரு ஒயிட் பேப்பர் எடுங்கம்மா, நான் எழுதி கொடுக்குறேன். எழுதி கொடுக்குறேன். இது எழுதி கொடுத்ததுக்கு மாற்றமா இருந்து நீங்க கைது பண்ணுங்க.
இல்ல சார், இல்ல சார், நாங்க we cannot இது
இல்ல சார், ஒரு தனி மனிதனுடைய உரிமையை நீங்க
அதான் சார்.
அதனால நீங்க
இல்ல இல்ல
பறிப்பீங்கன்னா அதை ஒத்துக்க முடியாது சார்.
கோஆபரேட் பண்ணுங்க.
நீங்களே இது சொல்லுங்க, தனி மனிதன் நடக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க
லீகல் எங்களோட
சரி,
எழுதி கொடுங்க,
எங்களுடைய லீகல்
நீங்க எழுதி கொடுங்கல்ல
நீங்க எழுதி கொடுங்க.
எங்களுடைய லீகல் எஃபர்ட்ஸுக்கு நீங்க கோஆபரேட் தான் பண்ணணும்.
இல்ல சார், தனி மனிதன் நடக்க கூடாது, நீங்க எழுதி கொடுங்கன்ற
சார். நானும் சட்டம் படிச்சவன் தான் சார். நீங்க லீகல் என்ன பேசுறீங்களோ அதே லீகல் தான் சொல்றேன். ஒரு தனி மனிதனாக நடப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கு. ஒரு மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் கோரிக்கை மனு கொடுப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கு. நீ இப்படித்தான் போகணும், இப்படி போக கூடாதுன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? எனக்கு எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னா பாதுகாப்பு காவல்துறை வழங்கணுமே தவிர என்னையே மிரட்டி என்னையே கைது செய்வீங்க. இதே வழக்கம்னா அப்ப எதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க?
நீங்க நீங்க தனி மனிதர்னு தனி மனிதரா போவீங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம்?
இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணுங்க, இல்லைன்னா
அதான் சொல்றேன்.
அப்படிலாம் இல்லை. அதுதான் நாங்க
அரெஸ்ட் பண்ணுங்க.
இதே பேர் போறோன்ற
VELLORE IBRAHIM என்ற ஒரு தனிநபருக்கு போராடல. இங்க இருக்கிற இத்தனை இந்து சொந்தங்கள் யாருக்காக வந்திருக்காங்க?
கலெக்டர் சார் அவைலபிளா இருக்காரு, உங்களுக்கு பிரீஃப் பண்றதுக்கு ரெடியா இருக்காரு.
அதான் சார்.
நீங்க நடந்து போ, இவர் சாதாரணவரா, இவர் நடந்து போனா இவர் பக்கத்துல எவ்வளவு
அவர் இருப்பார்,
நடந்தா கூட்டம் எல்லாம் சேர்ந்துரும் சார்.
பேர் இருக்கிறாங்க, எவ்வளவு வெஹிக்கிள் இருக்கு,
அதுக்காக தான் சார்
அவர் சாதாரணமா
நீங்க எத்தனை
யாருமே வரமாட்டாங்க சார்.
அவர் சாதாரணமா கேட்காதீங்க.
நீங்க நீங்க எத்தனை பேர் கூட்டிட்டு வந்துக்கிறீங்க, எப்படி சார்?
அது எப்படி சார் நாங்க நம்புறது?
அதை தான் நான் லெட்டர் எழுதி கொடுத்துறேன் சார். நீங்க நம்பவே வேணாம்,
இல்ல
வராது வராது
நடவடிக்கை எடுங்க. இந்த
இல்ல இல்ல.
சார் சார்
ப்ரூஃப் கொடுக்குறேன்ல உங்களுக்கு சார்.
சார். அதான் எழுத்துப்பூர்வமா நாலு பேர் தான் நடக்கிறேன்னு எழுதி தராங்க.
உங்களுக்கு
இல்ல இல்ல சார்,
இல்ல சார், சார் நாங்க சட்டத்தை மீறினால் தாராளமாக நீங்க நடவடிக்கை எடுங்க. நான் எழுத்துப்பூர்வமா கொடுக்குறேன். நீங்க எழுத்துப்பூர்வமா ரெண்டு பேர் போனாலுமே மறுக்கப்படுகிறது இல்ல சார்.
இப்ப நடக்க போறேன்னு இப்ப குடுக்கறதே வந்து சட்டமா சார்?
நீங்க மறுங்கன்ற அது சட்டம் இல்ல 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 சார்.
இப்ப நீங்க மறுப்பு தெரிவிக்கிறதுனால நாங்க கேக்குறோம்.
இல்ல நான் என்ன கேக்குறேன், இல்ல அப்படி வேண்டாம் சார்.
சொல்லிட்டேனே சார், எப்படியோ சொல்லிட்டேன், இதே பதிவு பண்ணிக்கோங்க.
நீ
நீங்க நடக்க போறேன்றீங்க, நான் நடக்க
வாய் வா
சார் நீ நீதிமன்றத்துல அப்படி பதிவு பண்ண முடியாது சார்.
கூடாதுன்ற அப்படியே இதே பதிவு பண்ணிக்கங்க சார்.
வாய் வார்த்தைக்கு எடுக்க மாட்டானே நீதிமன்றத்துல.
நீதிமன்றத்துல நீதிமன்றத்துல நான் போய் இந்த லெட்டர் கொடுத்தங்க ஐயா, காவல்துறையில இருந்து மறுத்து என்ன சொல்றாங்கன்னா தனிநபரா உங்களுக்கு நடப்பதற்கு கிடையாதுன்னு. ஐயா நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இன்னும் நூறு வாட்டியா இருந்தாலும் நடந்து போய் தான் கொடுப்பேன்.
போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து மனு கொடுக்குறீங்களா?
என்ன சார் கொடுத்துட்டு நாங்க நடப்போம், கொடுத்துட்டு நடப்போம்.
போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து மனு கொடுக்குறீங்களா? சரி வாங்க, போலீஸ் ஸ்டேஷன் வாங்க.
நான் ஒரு தனி மனிதனா நடந்து போவேன் சார். என் கூட முன்னையே பின்னே யாருமே வரமாட்டாங்க. அதுக்கு நானே உறுதிமொழி கொடுத்துருக்கேன். இது என்னுடைய உரிமை.
இன்றைக்கு செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஊராட்சி ஒன்றியம் உட்பட்ட சோத்துப்பாக்கம் ஊராட்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய குடும்பத்தினர் வசித்து வருகிறார்கள். அவர்கள் இறந்து போன பிறகு அடக்கம் செய்வதற்கு மயானம் கேட்டு கடந்த மூணரை ஆண்டு கால ஆட்சியில் மாவட்ட ஆட்சியரிடத்தில் பல்வேறு கோரிக்கைகளை தொடர்ந்து வைத்தும் அவர்களுக்கான இடஒதுக்கீடே செய்யாமல் இருந்தது. தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஆட்சியில இஸ்லாமியர்கள் செத்து போன அடக்கம் செய்வதற்கு மயானம் கேட்டு மூணரை ஆண்டுகள் தொடர்ந்து இந்த செங்கல்பட்டு மாவட்டத்துல போராடி கொண்டே இருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை பற்றி கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், அதற்கு கீழ் உள்ள வருவாய்த்துறை அதிகாரிகள், அப்ப அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக அவர்கள் திமுகவிலிருந்து அதிமுக வரை அத்தனை கட்சிகளிடத்திலும் போய் ஜமாத் நிர்வாகத்தினர் கோரிக்கை வைத்தும் அவர்களும் கண்டுகொள்ளாமல் இருந்ததன் விளைவாக பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கை என்னிடத்தில் வந்த பிறகு எங்களுடைய பாஜகவின் மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களிடத்தில் இந்த செய்தியை கொண்டு சென்றோம். இஸ்லாமிய மக்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கான போராட்டத்தில் பங்கேற்கும், இஸ்லாமிய மக்களின் உரிமைகளுக்காக நாங்கள் எப்பொழுதும் குரல் கொடுப்போம், நீங்கள் அதற்காக செல்லுங்கள் என்று அவர் கட்டளையிட்டதின் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியின் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், மண்டல் நிர்வாகிகள் என்று அனைவருடன் இணைந்து இன்றைக்கு ஜமாத்தினர் பேரணியாக நடந்து சென்று மாவட்ட ஆட்சியரிடத்துல கோரிக்கையை மீண்டும் வைப்போம் அப்படின்னு போறாங்க. ஆனா வழக்கம் போல காவல்துறை அது தமிழக முதல்வருக்கு தெரிந்து செய்கிறார்களா தெரியாமல் செய்கிறார்களான்னு எங்களுக்கு தெரியல. வந்திருந்த ஜமாத்தார்களை, பெண்களை மிரட்டி கைது செய்வோம் என்று அவர்களிடத்தில் அராஜக போக்கை மேற்கொண்டு அவர்களை விரட்டி அடித்திருக்கிறார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு இஸ்லாமியர்கள் செத்து போனவங்களுக்கு இடம் கேட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட கோரிக்கை மனு கூட அளிக்க முடியல. அவ்வளவு காவல்துறையுடைய அத்துமீறலை பார்க்கிறோம். அப்ப காவல்துறையினர் இது மாதிரி செய்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு நான் நடைபயணமாக தனி ஒரு மனிதனாக கோரிக்கையோடு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அவரிடத்தில் இந்த கோரிக்கையை வைக்க போகிறேன்னு சொன்ன உடனே வழக்கம் போல காவல்துறை சுற்றி வளைத்து உங்களை முன்னெச்சரிக்கை கைது செய்கிறோம்னு சொல்றாங்க. நான் கேட்டது, ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டம் எனக்கு வழங்கிய உரிமை, நடப்பதற்கு, பேசுவதற்கு, ஒரு மாவட்ட ஆட்சியரிடத்துல கோரிக்கை மனு அளிப்பதற்கான உரிமை இருக்கு. அந்த உரிமையை ஏன் தடுக்கிறீர்கள்னா, இல்ல அச்சுறுத்தல் இருக்கு, வழக்கம் போல இதே தீவிரவாதிகள் தாக்குதல் வந்துடும், பிரச்சனை வந்துடும், இதை எவ்வளவு காலம்தான் இதே அடக்குமுறையை நீங்கள் செய்வீர்கள்? தமிழக காவல்துறை இப்படி செய்யக்கூடிய செயலினால் தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தலைகுனிவு ஏற்படுகிறது என்பதை நான் தெளிவாக பதிய வைக்கிறேன்.
தமிழகத்தின் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இந்த சோத்துப்பாக்கம் ஊராட்சியில் இருக்கக்கூடிய இருநூறு இஸ்லாமிய குடும்பங்கள் தொடர்ந்து கேட்டு வரக்கூடிய இறந்து போன பிறகு இடஒதுக்கீடு கேட்கிறார்கள். இறந்து போன பிறகு அவர்களை அடக்கம் செய்யக்கூடிய இடத்தை கேட்டால் அதை கூட இந்த மாவட்ட ஆட்சியை தர மறுக்கிறார், எங்களை சந்திக்க மறுக்கிறார். புகார் மனு குப்பைக்கு போகிறது என்றால் இதை விட அவலம் இங்கு எதுவுமே இல்லை. அதனால் இன்றைக்கு காவல்துறை இடத்துல நாங்கள் சொன்ன பொழுது தனியா நடைபயணத்துக்கு அனுமதிக்க மாட்டோம், மறுபடியும் நீங்க ஏழு நாளைக்கு முன்னால ஒரு லெட்டர் கொடுங்க, நாங்கள் அதையும் பரிசீலிக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது, இந்த திமுக ஆட்சியில் இஸ்லாமியருடைய உரிமை காலில் போட்டு நசுக்கப்படுகிறது. திமுக ஆட்சியில் சிறுபான்மை சமூகத்தின் காவலன் என்று சொல்லக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு கேடு விளைவிக்கும் விதமாக மாவட்ட ஆட்சியர் செங்கல்பட்டில் நடந்து கொண்டிருக்கிறார். அதனால ஏழு நாளைக்கு பிறகு மீண்டும் நாங்கள் இங்கு நடைபயணம் செய்வதற்கு மீண்டும் மனு அளிக்கிறோம். இன்றைக்கு மீண்டும் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க போறோம். அவர் வழக்கம் போல எங்களுக்கு கதை சொல்லி ஏமாற்ற போகிறாரா அல்லது உரிய நடவடிக்கை எடுக்க போகிறாரான்னு பார்ப்போம். இல்லை என்றால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நாங்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க தயாராக இருக்கிறோம் என்பதை ஊடகத்தின் மூலம் சொல்றோம். தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தயவு செய்து நாங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது எங்களுடைய இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்துவதை விட செத்து போனவர்களுக்கு அடக்கம் செய்வதற்காவது இடம் தர வேண்டும் என்று மீண்டும் கோரிக்கை வைக்கின்றோம். நன்றி.